அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். அக்டோபர் 2ஆம் தேதியான இன்று மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த தினம். அவரது பிறந்த நாளை நாம் காந்தி ஜெயந்தி என்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறோம். அவர் 1869ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் பிறந்தார். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். அவர் இறந்த தினத்தை ஜனவரி 30ஆம் தேதியை நாம் தேசிய தியாகிகள் தினமாக கடைபிடித்து வருகிறோம். மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு சகாப்தம், சரித்திரம், சமுத்திரம். அவரை பற்றி நாள் கணக்காக, வாரக்கணக்காக, வருடக்கணக்காக பேசிக்கொண்டே போகலாம். இருந்தபோதும் நேரத்தின் அருமையை கருதி எனது குருநாதர் சொல்கேளான் ஏ.வி. கிரி ஐயா அவர்கள் எழுதிய கவிதை, வாரமலரில் வெளிவந்த கவிதை. அந்த கவிதை உங்களுக்கு மகாத்மா காந்தி பற்றிய கவிதையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கவிதையின் தலைப்பு அமைதி. தேசப்பிதாவே, உன் பிறந்த நாள் இறந்த நாள் மட்டுமே உன்னை நினைவு கூறுகிறோம். உன் சிலைக்கு மாலையிடுகிறோம், வணங்கி மரியாதை செலுத்துகிறோம், பாடல் பாடுகிறோம், பஜனைகள் செய்கிறோம், ராட்டை சுட்டுகிறோம், மத ஒற்றுமை பேசுகிறோம். ஒரு நாள் மட்டுமே இந்த நிகழ்வுகள், மறுநாளே உன்னை மறந்து விடுகிறோம். என்ன செய்வது, எங்களால் உன்னை போல எளிமையாக இயல்பாக வாழ முடியாது. ராட்டை சுற்றி உடை போட தெரியாது, வேர்க்கடலையும் வெள்ளாட்டு பாலையும் சாப்பிட தெரியாது. உன் போதனைகள் சரியானதாக இருக்கலாம், வரலாற்றில் என்றும் பேசப்படலாம். எம் மக்கள் திரையில் நல்லவனாகவும் வல்லவனாகவும் நடிப்பவரை போற்றுவார்கள், ஆதரிப்பார்கள். இந்த இடத்துல தான் பஞ்சு. அதாவது எம் மக்கள் திரையில் நல்லவனாகவும் வல்லவனாகவும் நடிப்பவரை மட்டும்தான் போற்றுவார்கள், ஆதரிப்பார்கள். நாங்கள் மலர் தூவுவது உன் சமாதிக்கு மட்டுமல்ல, நாங்கள் மலர் தூவுவது உன் சமாதிக்கு மட்டுமல்ல, உன்னுடன் உறங்கும் வாய்மைக்கும் தூய்மைக்கும் தான். இந்த கவிதையானது இன்றைய சமூகத்தில் வாழ்கின்ற மக்களை பற்றி தெள்ளத் தெளிவாக தோலுரித்து காட்டுகிறது. இருப்பினும் மகாத்மா காந்தி அவர்களின் நினைவை, அவரது தியாகத்தை, அவர் செய்த நற்காரியங்களால் தான், அவர் விட்ட சுதந்திர மூச்சுக்காற்று தான் நாம் சுதந்திர காற்றை சுவாசித்து வருகிறோம். நன்றி, வணக்கம்.